ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கௌம்ப கண்கணபதையே வரவரத சர்வஜனமே சமனே ஸ்வாஹா. ஓம் வெங்கிலி சவலிங் காயமணி கரிமோன்னா நீலமே சாமல சமன்னா அடியமே அமர்தல் வாய் வாவா ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் க்ளீம் தீபிகா தேவியே வாவா வசி வசி ஹூம்பர் ஸ்வாஹா. எல்லாம் வல்ல இறைவனருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். அவனருளாலே அவன்தாள் வணங்கி ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் எல்லாம் அவன் செயலே என்ற நம்பிக்கையோடு உங்களிடம் இன்று நிலையில் வந்து உங்களுடன் இறைவன் அருளை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இறைவன் அனைவருக்கும் பொதுவானவர், எல்லோருக்கும் அருள் புரிய இருக்கிறார். இந்த காணொளிக்கு வந்து கொண்டிருக்கும் வரவிருக்கும் வணக்கம் வணக்கம் ஐயா திரு வெங்கடேசன் ஐயா, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சா பரம தஸ்மினி குருவே நமக. எல்லாம் வல்ல இறைவனருள் நிச்சயம் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு எல்லாம் வல்ல இறைவனை தினசரி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது சில நாட்களாக உங்களிடம் நேரடி தொடர்பு இன்னும் அமைக்கப்படவில்லை. நாளை போன வாரமே செயல்பாடு உங்கள்கிட்ட இருக்க வேண்டியது, என்னவென்று தெரியவில்லை. ஒவ்வொரு நிமிடமும் மாறிக்கொண்டே செயல்பாடு இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அதற்கும் எல்லாம் வல்ல இறைவன் செயல். Life is infinity. வணக்கம் ஐயா, வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் நிச்சயம் நல்லது நடக்கும். நாளைக்கு வெங்கடேசன் ஐயா எப்படி போயிட்டுருக்கு? அன்னைக்கு பேசுனதோடு இருக்குது. மறுபடியும் நாளை ஒரு நாள் விட்டுவிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை உங்களை இரவு மாலை தொடர்பு கொள்கிறேன். எல்லாம் அவன் செயல். மாற்றங்களை எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நடக்கும் நிச்சயம் நல்லா. என்ன கொஞ்சம் என்ன பண்ண முன்னாடி இதை விட இப்போ நல்லா இருக்குங்கிற நம்பிக்கையோட ஒவ்வொரு நிமிடமும் மாற்றிக்கொண்டே இருக்கும். இறைவன் அனுக்கிரகம், ஓம் சக்தி பராசக்தி அம்பாளுடைய அனுக்கிரகம். ஒரு சில பேர், பல பேர் நமச்சிவாயா நமச்சிவாயா என்ற மந்திரத்தை அனுதினமும் அணு நிமிடமும் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில பேர் ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் ஓம் முருகாசரணம் ஓம் முருகாசரணம் ஓம் அதை எப்படி சொல்ல வர்றதுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் எல்லாம் உள்ள ஓம் கணபதி போற்றி, ஓம் கண் கணபதியே வர வரத அப்படி சொல்லிட்டு எந்த செயல் செஞ்சாலும் சிறப்பாக இருக்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எந்த ஒரு செயல் செய்தாலும் நீங்கள் செஞ்சலாம், அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அவங்கவுங்க செயல் வந்து அவங்கவுங்களுக்கு விதமாக இருக்கும், கொஞ்சம் மாற்றம் இருக்கும். இருந்தாலும் செயலுக்கு நான் வந்து கணபதியை தான் வணங்கணும் அப்படின்னு சொல்ல, உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள். உங்கள் இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் உங்களிடம் வரவழைத்து வணங்குங்கள். நான் சொல்ல வேண்டியதுதான், உங்கள் மனதிற்குள்ளே வரவழைக்கணும். அவங்கள வந்து உள்ளார அப்படியே பூஜிக்கணும். எண்ணங்கள் அப்படியே பூஜிக்கும். அதாவது நமக்கு வெளி செயல்பாடுகள் எப்படி இருந்தாலும் உள்ளார வந்து நம்ம தெய்வத்தை பூஜிக்கும் பொழுது அதில் உள்ள செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். கணபதியை வணங்கிவிட்டு அனைத்து செயல்களையும் செய்யுங்கள், எல்லாம் சிறப்பாக அமையும். அது அவரவர்கள் விருப்பம், அதில் தலையிடுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. நிச்சயம் நல்லதே நடக்கும். இன்று பூதத்தாழ்வார் ஜெயந்தி, நாளைக்கு பேயாழ்வார் ஜெயந்தி. இந்த பூதத்தாழ்வார் பேயாழ்வாரை பற்றி இதெல்லாம் நமக்கு தெரியாது. சில விஷயங்கள் 12 ஆழ்வார்கள் இவரெல்லாம் ஒருவர், இவர் மூன்றாவது ஆழ்வார்களாக சொல்லப்படுது. என்னடா இது பூதத்தாழ்வார் பேயாழ்வார் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்க்காதீங்க. இன்னும் நான் இப்போ அந்த 12 பேரை பற்றி படிக்கல, எனக்கு தெரிஞ்ச வகையில் அறிஞ்ச வகையில் நான் சொல்கிறேன். இந்த பூதத்தாழ்வாரும் இந்த பேயாழ்வாரும் அந்த சென்னை பட்டணத்திலே, அதாவது இப்போதைக்கு தமிழ்நாட்டை தலைநகராக இருக்க சென்னை மாநகரத்தில் மயிலாப்பூரில் அமைந்துள்ள திரு ஆதிகேசவ பெருமாள் உள்ள குளத்தில் உள்ள தாமரையிலிருந்து தோன்றியவர்களாம். இதெல்லாம் புராணத்தில் அது சொல்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம வந்து நம்முடைய இப்போ செயல்பாடுகள் இப்படி தான் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து அப்போவே வந்து மிகச்சிறப்பாக நம்ம அருமையாக வந்து திருவாசகம் மாதிரி ஆழ்வார்கள் போற்றி 12 திருமுறையை இயற்றியிருக்காங்க. திருமுறையெல்லாம் இயற்றினது இவங்க தான். அதை கூட நான் பாடலாக பாடணும்னு நினச்சேன். இன்றைய சந்தர்ப்பங்களே நாளை காலை அதை பாடலாக பாட வாய்ப்புள்ள எல்லாம் வல்ல இறைவன் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு தான் நான் உங்கள்கிட்ட எனக்கு காதில் கிடைச்ச சொல்கிறேன். எல்லாமே வந்து நமக்கு தெரியாதது பல விஷயங்கள் இருக்குது. இன்று கூட ஒரு அன்பர், ஒரு விருச்சிகராசி அன்பர், அதை ஒருத்தவங்க வந்து யாரோ இந்த யூடியூப் சேனலில் இதில் சொல்லியிருக்காங்க, கோயிலுக்கே விருச்சிக ராசிக்கு போகாதீங்க, அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு விருச்சிக ராசி அன்பு, யார் விருச்சிக ராசிக்காரர்களுக்குன்னு சொல்லி ஒரு அன்பை ஒரு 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 சொல்லியிருக்கார். இதையும் ஒரு சில பேர் கேட்டு அதை உண்மைன்னு நம்பி கோயிலுக்கு போகாமே இருந்துடலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன உலகம் பாருங்க. ஒரு ஒரு விஷயத்தை வந்து நல்ல விஷயமா சொல்லி நல்ல விஷயமா எடுத்துக்கிட்டா அது பிரச்சனை கிடையாது. இதையும் தான் வந்து பிரபலமாகணும், தன்னால் முடிஞ்சு எந்த அளவுக்கு வந்து மக்களை இழிவுபடுத்தணும், பார்க்குறவங்களாம் இழிவுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூட சொல்கிறதுக்கு ஆள் இருக்கு. இது எதுக்காக சொல்ல வரான்னு தெரில. இப்படியெல்லாம் சொல்லி அப்போ ஆதி காலத்துலலாம் விருச்சிக ராசி அன்பர்கள் இல்லையா, கோயிலுக்கு போகலையா, அவங்களாம் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கஷ்டப்பட்ட பிறகு கஷ்டப்படுறவங்க மட்டும்தான் விருச்சிக ராசி அன்பர்களா? அப்போ கோயிலுக்கு போகாமல் இருந்தால் விருச்சிக ராசி அன்பர்கள் கோயிலுக்கு போக மாட்டாங்களா? இது ஒரு அன்பர் சொல்லி தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதேமாரி தவறான மூட நம்பிக்கைகளை தயவு செய்து ஏமாறாதீர்கள். இறைவனை அனுதினமும் பூஜித்து மனதிற்குள் வைத்து திருக்கோயிலுக்கு சென்று கருவறையில் ஈர்க்கப்படுகின்ற கருவறையிலிருந்து வெளிப்படுகின்ற அந்த ஒளிக்கதிர்கள் நம் சுவாச குழாய் மூலம் உள்ளிருந்து சென்று ஆன்மாவை தட்டி எழுப்புகிறது. இதை ஒரு உதாரணமாக கூட நான் சொல்லுவேன். நீங்கள் கோவிலுக்கு போனால் அந்த கருவறைகிட்ட போகும்போது மட்டும் அதிகமாக கொட்டாய் வரும். நம்முடைய வாயிலேருந்து ஒரு கெட்ட ஆவியில் கொட்ட ஆவி, கொட்டாவின்னு சொல்லுவோம், கெட்ட ஆவின்னு கூட வச்சுங்களேன், அது முழுமையானால. அப்போ என்னன்னா அந்த கதிர்வலைகள் வந்து நம்ம உடல் உள்ளார ஆன்மாக்குள்ள செல்லும்போது இருக்கிற கெட்ட ஆவிகள்லாம் வெளியாகி நல்ல ஆவி உள்ளார போகுமா. இதை நம்ம உதாரணமாக பார்த்துருக்கோம். நிறைய பேருக்கு ஒரு, ஏன்னா எனக்கே அதுமாதிரி நடந்திருக்கு. நான் ஒரு சிந்தனை செஞ்சுட்டே போவோம். சாமிகிட்ட போனோம்னா அந்த கிட்ட போனோன்னா நம்ம அதை வேண்டுவோம் இதை வேண்டுவோம், நமக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு போவோம். ஆனால் அங்கே போனால் அந்த எண்ணம்லாம் வராது. அவரை திருமணியை பார்த்து அவருடைய அழகை பார்த்து அவருடைய அருளை பெறுறதுக்கு தான் நமக்கு நேரம் இருக்கும் ஒழிய நம்ம எனக்கு நினைக்கிற எண்ணங்கள் எதுவுமே அங்கே நடக்காது. அதான் இறைவனோட செயல். இந்த திருப்பதி, பழனி, திருச்செந்தூர் இப்படி பல திருக்கோயில்கள் எல்லாமே கூட்டம் உள்ள கோயில் தான். கூட்டம் இல்லாத கோயிலே கிடையாது. அந்த கோயிலெலாம் செல்லும் பொழுது நம்முடைய அந்த கர்ப்பகிரகத்துக்கு போகும்போது நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே சுத்தமாக மாற்றம் அமைஞ்சிரும். அங்கே போய் வேண்டுற எண்ணமே வராது. உன்னை பார்த்தாலே போதும், இந்த அளவுக்கு நீ என்னை வந்து நேசிக்கிற, நான் உன்னை அந்த அளவுக்கு நேசிக்கிறேன். அன்பு அந்த இடத்துல வந்து ஒரு ஒளியாற்றல் மூலமாக பரிமாற கொள்ளப்படுகிறது. இதெல்லாம் நடக்கிற உண்மைகள். இதெல்லாம் வந்து நம்ம செயல் அப்படி தான் இருக்கும். வெளியில் வந்த பிறகு கொஞ்சம் நேரம் கழிச்சா நம்ம சிந்தனைகள் அப்போ தான், ஆகா நம்ம எப்படி நினைச்சோமே, ஆனால் அங்கே போனால் அப்படி நடக்குது அப்படின்னு நினைப்பாங்க. இதெல்லாம் வந்து இறைவன் செயலை வந்து நம்ம உணர்றதுக்கு நமக்கு நேரம் பத்தாது. அதுதான் நான் சொல்ல வர்றது. நமக்கு இறைவன் செயலை உணர்றதுக்கு நமக்கு நேரம் பத்தாது.
இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறான். நம் உள்ளத்திலும் மனதிலும் ஆன்மா எல்லாத்துலேயும் நம்ம நினைக்கிற ஒவ்வொரு செயல்லையும் உடலே இறைவன் அவனுக்கு தாரவாத்து கொடுத்த வச்சு. இதெல்லாம் எதுவுமே நினைக்காம குருட்டால போகிறவன் தான் சமயத்தில் பாதியிலே ஜீவன் ஆவியாகி விடுகிறது. பல செயல்களை பல செயல்கள் நினச்சி பார்க்கலாம். ஆனால் எவனோ ஏதோ ஒரு காரணத்தில் ஏதோ ஒரு புண்ணியம் ஏதோ ஒரு செயல்கள் நடந்ததான் காலங்கள் போயிட்டே இருக்கு. நல்லவனாக இருப்பான், அவனோட போன ஜென்மங்களோ கர்மாக்களோ இழுத்துட்டு போடுவான். ஆனால் கெட்ட செஞ்சிட்டு இருப்பான், அவன் நல்லா தான் இருப்பான். அது வந்து அவனுடைய கர்மாக்கள் நல்ல விதமாக ஓடிட்டு இருக்கு. இதை தான் நம்ம எடுத்துக்கணும். என்னடா இவ்வளோ அநியாயம் பண்ணுறான்னா அவன் நல்லா இருக்கான்னு நம்ம சிந்தனை பண்ணுறதை விட, அப்பா அம்மா வணக்கம் வணக்கம் ஐயா வணக்கம், அதை நம்ம சிந்தனை விட அவனுடைய கர்மாக்கள் தான் அவனை காப்பாற்றுது. எல்லாம் வல்ல இறைவன். வாங்க வணக்கம். புதுசாக காணொலிக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் நடக்குது. கர்மாக்களோட துணையோட தான் ஒவ்வொரு செயல் நடந்துட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொரு செயலும் பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். புதியதாக காணொலிக்கு வரவர்கள் இறைவன் தேவலோக ரகசியங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நம்ம பார்க்காதது தெரிந்து கொள்வது எவ்வளோ இருக்குது. சும்மா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் போகிறோம். கஷ்டம்னு வர்றப்ப மட்டும்தான் இறைவனை நாடி வராங்க. இன்பம் வரும்போது கண்ணும் தெரிய மாட்டேங்குது, காதும் கேட்க மாட்டேங்குது. தான் போன போக்கில் நான் தான் எல்லாம் என்ற எண்ணம் வந்து விடுகிறது. அந்த இன்பத்தை அமைத்து கொடுத்த இறைவன் என்பதையே மறந்து விடுகிறார்கள். வேணா என்ன செய்வாங்கன்னா, பணம் இருக்குங்கிறதுல நேராக ஹை கிளாஸில் போயிட்டு சும்மா அவங்களும் நானும் சாமி கும்பிட போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு வருவோம். ஆனால் உண்மையான அந்த இறையருள் அங்கே கிடைக்காது அவங்களுக்கு. ஆரம்பத்தில் இருந்த இறையருள் இப்போ கிடைக்கிறது சிரமம் தான். ஏன்னா அவங்க உண்மையாகவே போகிறது கிடையாது. அவங்களுக்கு நேரம் கிடைக்காது. ஏன்னா கோயிலுக்கு போகிறது கூட ஐயரை உட்கார வச்சுருப்பாங்க, இல்லை பூசாரியை உட்கார வச்சுட்டு 10 மணிக்கு வரேன்னு சொல்லுவாங்க, 11 மணிக்கு 12 மணிக்கு போவாங்க. அவர் இந்தாண்டையும் போக முடியாது, அந்தாண்டையும் போக முடியாது. சாமியை காக்க வச்சுட்டு இவர் போவார். ஆனால் ஒரு இன்பம் துன்பம் நடக்கும்போது முன்னாடியே கோயில் எப்படா திறப்பாங்க, 4:30 மணிக்கே போய் சனீஸ்வரன் கோயிலில் உட்காந்துருவாங்க. 5 மணிக்கே உட்காந்துருவாங்க, 5:30க்கே உட்காந்துருவாங்க. இதுதான் எதுக்காகனா, சரி முன்னாடியே நம்ம போய் முதல் தரிசனமாக பார்த்து இறைவனோட அருளை பெறணும் அப்படின்னு. இப்படியெல்லாம் பல செயல்கள் ஒவ்வொரு விதமானது. அதை யாரும் நினச்சி பார்க்கறது கிடையாது. அவங்க காரியம் முடிஞ்சுன்னா அவங்க வந்துட்டு இருக்கிறோம். இதான் நடக்குது. நிச்சயம் நல்லதே நடக்கும். காவியா அபி வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா உங்கள் பேர் போட்டால் நல்லாயிருக்கும். அப்பா அம்மாங்கிறது ரைட்டு, சிறப்பு தான் ஐயா. இதில் வந்து என்னென்னா, உங்கள் பேரை சொல்லும்போது இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கிறது என்னோட இறை செயல். நிச்சயம் நல்லது நடக்கும். நாம் எப்போதும் செய்கின்ற செயலை செய்து கொண்டிருப்போம். எண்ணங்களை பலவீனப்படுத்த தேவையில்லை.
அதுக்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். நான் அதுக்காக வருத்தப்பட போகிறது கிடையாது. எதுவுமே வருத்தப்படவே கூடாது. எது நடக்குது நல்லமைக்கே அப்படின்னு நினச்சி நான் போயிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து சிறப்பான செயல் நடைபெறும். ஒரு மனம் வருந்துட்டுனா அதை வந்து மாற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மாற்ற முடியாது. அது மனம் மட்டும் மாற்ற முடியாது. ஒரு சின்ன செயல் நடந்துட்டுனா அதை பற்றியே நம்ம ஒன்றுமே இல்லைன்னாலும் அந்த மனம் அப்படி தான் போகும். அந்த மனத்தை மாற்றி இறைவனோட அனுக்கிரகத்தோடு செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். அது இறைவனோட அருள். சொல்லுங்கள் அப்பா அம்மா என்ன செய்தி சொல்லுங்கள். அவனாலே அவன்தால் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். உங்கள் ராசி நட்சத்திரம் சொல்லுங்கள். சொல்கிறேன். 1996. பெயர் சொல்லுங்கள். பெயர் ராசி நட்சத்திரம் சொன்னீங்கன்னா என்ன ஒரு செயல் கேளுங்க. முழுமையாக கேட்குறத விட ஏதாவது ஒரு செயல் கேளுங்க. இறைவன் அனுக்கிரகத்தோட உங்களுக்கு இறைவன் வழங்குவார். இறைவனோட பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க, நான் நினச்சிட்டு இருக்கேன். கிடையாதுங்க. பின்னாடி உள்ள இறைவன் ஆட்டு வைக்கிறான், நான் ஆடுகின்றேன். இதுதான் நடக்குது. இறைவன் செயல் அதுதான். ராம்குமார் வணக்கம். வணக்கம் ராம்குமார் ஐயா. எல்லாம் வல்ல இறைவன். நம்மளோட செயல் எல்லாமே அவனோட அனுக்கிரகத்தில் நம்ம ஓடிட்டு இருக்கு. நம்மளோட கையில் எதுவுமே கிடையாது. இன்று இவர்கள் வருவார்கள், இவர்கள்ட்ட பேசக்கூடிய வாய்ப்பு இறைவன் நமக்கு கொடுத்துருக்கார். இறைவனோட செயல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, இறைவனோட அருள் கிடைச்சிருக்கு. அப்படி தான் நம்ம கொண்டு போகணும். அப்படி தான் நானும் எடுத்துகிட்டு போவேன். அதுதான் நான் இறைவனோட அனுக்கிரகம். சரவணகுமார், எனக்கு இன்னும் திருமணம் இல்லை, நான் சிவன் பக்தன். சிறப்பு. எல்லாம் வல்ல ஓம் நம சிவாய, சிவாய நம. எனது பெற்றோர் என்னை சிவன் உருவ சிலை வைத்து வழிபட அனுமதிப்பில்லை, இது சரியா ஐயா? அம்மா அப்பா தெய்வம். ஒரு தாய் தகப்பனாக இருந்தால் அது சரிதான் என்பேன். உங்களுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. உங்களுடைய வயது தெரிந்து கொள்ளலாமா சரவணகுமார்? உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, ராசி நட்சத்திரம் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க, நான் இதையும் முழுமையாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் உங்களை எதிர்பார்த்து சொல்கிறேன், உங்களுக்கு கேட்குறேன். அம்மா அப்பாவே தெய்வம். அதில் வந்து நான் எந்த உடம்பாடும் மாற்று கருத்து இல்லை. சொல்லுங்கள் சரவணகுமார் ஐயா. பதிவு போடுறதுக்கு ஐயா my world ஐயா மறு ஜென்மம் இருக்கா? அது கூட கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். 97, உங்களுக்கு 32 வயசு, விருச்சகம், அனுச நட்சத்திரம். சந்தோஷம்.
மதிப்பிற்குரிய விருச்சிக ராசி அன்பர்களே, சரவணகுமார் ஐயா அவர்களே, சிவனோட அனுக்கிரகம் எல்லோருக்கும் கிடைத்து விடாது. நீங்கள் சிவபக்தர். சிவபக்தன்னாலே பல பேருடைய எண்ணங்கள் என்ன, சன்னியாசி ஆயிடுவாங்கன்னு ஒரு பயம். அச்சோ இப்படி தான் ஒரு செயல் நடக்குது. ஆனால் விருச்சிக ராசி, மீன ராசி, ஒரு சில குறிப்பிட்ட ராசிகள்லாம் வந்து இறை அன்போட நிறைய தொடர்பு இருக்குது. அது வந்து அதை நீங்கள் அதுக்காக தான் உங்களை கேட்டேன் என்ன ராசி நட்சத்திரம்னு. நீங்களே இறைவனுக்கு தொண்டு புரியுறதுல குறியாக இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய சுய சேவைகளை, உங்கள் சுய தேவைகளை வந்து நிவர்த்தி செய்வதில் கொஞ்சம் யோசனையாகவே இருந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி நேரம் இல்லை, இப்போ நேரம் நல்லா இருக்குது. இன்னொன்று, நீங்கள் உங்களை எல்லோருமே தேடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய திறமைக்கு எல்லாருமே மதிப்பு மரியாதை கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு அம்மா அப்பா சொல்லி அடுத்தவங்க சொல்லி இல்லை, நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் தான். அன்பிற்குள்ளே இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, உங்களை வந்து பிரம்மச்சாரியாவோ அப்படி வந்து தொண்டு புரிய சொல்லவில்லை. நீங்கள் குடும்பம், அதாவது மனிதனாக பிறந்தாலே வாழ்க்கை என்னும் சக்கரத்தில் சுழன்று பல அனுபவங்களை பெற்ற பிறகு, சில எல்லா சோதனைகளையும் கடந்த பிறகு என்னிட்ட வா, எனக்கு தொண்டு புரிந்தான் சொல்லியிருக்காங்க. அதனால் என்னை பொறுத்தவரை இறைவனை அனுக்கிரகத்தோட உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, அம்மா அப்பா சொன்னாங்கன்னா அதை தவறாமல் நல்லதாக இருக்கும். இன்னும் சிவலிங்க பூஜைலாம் வந்து வீட்டில் பண்ணக்கூடாது. சிவலிங்க பூஜைலாம் வந்து சிவலிங்கத்தை வச்சு வீட்டிலேயே பூஜை, வீட்டில் பூஜை பண்ணக்கூடிய வழிபாடு செய்யக்கூடிய கிரகங்களும் வர விக்கிரகங்களும் ஒரு கணக்கு இருக்கு. நீங்கள் கணபதியை வணங்கலாம், முருகப்பெருமானை வீட்டில் வச்சு இவங்கள மாதிரி தான் செய்யலாம் மொழிய. அவங்களாம் வந்து பெரிய உலகத்தையே ஆளும் ஈசன். அவரை போய் உங்கள் வீட்டு உள்ளார அடைச்சி வைக்கிறீங்களே நியாயமா? அவர் வந்து எல்லோருக்கும் பொதுவானவர். அவரை வந்து நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறதை விட எம்பெருமான் உங்கள் அண்ணனுக்கு அண்ணனாய், சகோதரனுக்கு சகோதரன், தம்பியாகவும் எடுத்துக்கலாம் கணபதியை. ஏன்னா நான் வந்து என் பிள்ளையாக தான் நினச்சிட்டு இருக்கிறேன். என்னுடைய குபேர கணபதி வந்து என் மகனாக தான் நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதி, அவர் சாப்பிடலன்னா எனக்கு தூக்கம் வராது, எனக்கு சாப்பிடலன்னா அவர் தூக்கம் வராது. இப்படி கூட ஒரு ஒற்றுமை உண்டு, தானாக தானாக வரும். அதனால் நீங்கள் வீட்டில் இதேமாரி விக்கிரகங்கள், ஏன்னா பிரம்மா விஷ்ணு ஈசன் 3 தெய்வத்தையும் வச்சு உள்ளார வச்சு பூஜை பண்ணக்கூடாது வீட்டில்.
அது முன்னோர்கள் சொன்ன ஐதீகம். ஆனால் பூஜை பண்ணுறதுக்குன்னு அதுக்குன்னு ஒரு இதுக்குன்னா தனி ஆலயமாக ஒரு தனி ஒரு இதாக வச்சு எந்த விதமான நீங்கள் மட்டும்தான் அதை வந்து பிரவேசிக்கணும். அதேமாரின்னா அது குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் நீங்கள் அதை பற்றி சிந்தனை பண்ணால் எல்லாமே இறைவன் அமைச்சு கொடுப்பார். ஆனால் நீங்களாம் இன்வால்வ் ஆகாதீங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். இறைவனோட அனுக்கிரகம் நிச்சயம் நல்லது நடக்கும். வானோலாலே அவன் தாழ் வணங்கி நான் தனியாக சென்னையில் பணி. நான் இப்போ இவ்வளோ நேரம் பேசினது நான் என் மனக்கண்ணோட தான் பேசி உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். நான் இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்னதே நான் படிக்கலை. நான் ஒரு விஷயத்தை எடுத்தேன்னா நான் நேராக என்னுடைய கண்ணை மூடிக்கிட்டு நான் எங்கேயோ போயிடுவேன். அந்த சப்ஜெக்ட்டுக்கு இறைவனோட அனுக்கிரகத்தோட நேராக உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன். நான் என்ன பேசுகிறேன்னு எனக்கே தெரியாது, நாளைக்கு தான் தெரியும். இப்போ நான் என்ன உங்கள்கிட்ட இறைவன் என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியும். அந்த நேரத்தில் வர செயல்பாடுகள் தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சிந்தனை பண்ணி இதை இப்படி தான் சொல்லணும் இப்படி தான் சொல்லணும் எனக்கு தெரியாது. அவனை என்ன சொல்ல சொல்கிறானோ அதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இறைவன் அருள் நிச்சயம். அதனால் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். இப்போ உங்களுக்கு பிடித்த காடு யார்? எனக்கு பிடித்த கடவுள்னு சொன்னால் அதுக்கு உருவ வழிபாடு கிடையாது. ஓம் என்று பிரணவ மந்திரம். ஓம் என்று பிரணவ மந்திரத்தில் அனைத்து தெய்வங்களும் அடங்கியுள்ளது. ஆனால் என்னை உருவாக்கி என்னை சித்தரித்து என்னை ஒரு அடியாராக்கிய, அடியார்னு சொல்கிறத விட தொண்டனாக்கிய, அடிமை தொண்டனாக்கிய எம்பெருமான் மகா கணபதி, ஓம் கணபதி. நான் அதுக்காக வந்து மகா கணபதி எம்பெருமான் ஓம் சரவணபவ எம்பெருமான் மகாலட்சுமி தாய் எம்பெருமான் ஓம் சக்தி பராசக்தி. இது வரைக்கும் பாருங்க, அந்த பின்னாடி இது ஒரு பல பேருக்கு தெரியுதான்னு தெரியல, நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். அது ஒரு குலதெய்வமாக ஒரு அது செங்கல்லாக தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான எல்லாம் வந்து அவனை அரைச்சி கொடுத்தது. நாம் ஒரு விஷயத்தை நம்ம நினைஞ்சு பிரபஞ்ச ஆற்றலோடு இணைந்தாலே நமக்கு எல்லாமே அவன் அமைச்சு கொடுப்பான். நாம் அதை பற்றி சிந்தனவே பண்ண வேணாங்கன்னு சொல்ல வர்றேன். உங்கள் செயல்கள் வந்து மனம் நினைத்தால் இறைவன் உங்களுடன் இருக்கிறார், அவர் நினைச்சு அமைச்சு கொடுப்பார். அதனால் அவனாலே அவன் தருவான். அதுதான் வந்து அந்த செயல் வரும். நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்மளாம் ஒரு தேடியே வேணாம், அவன் உங்கள்கிட்ட வந்துடுவான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறீங்க, இந்த என்னோட குலதெய்வம் இங்கே வந்துட்டு, இந்த குலதெய்வத்தில் தான் நான் ராகு கேது பூஜையிலேருந்து குரு பயிற்சியிலேருந்து எல்லாமே பண்ணியிருக்கேன். அது ஒரு ஒரு செங்கல் தான் அது. அந்த செங்கல் அமைச்சு அனுப்பி வச்சதும் அவர் தான், நான் இல்லை. அந்த ஒரே ஒரு செங்கல் மட்டும் கொடுத்தது அவர் தான். அதெல்லாம் அந்த பல காணொலியில் நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் இறைவனாக கொடுத்தது. நான் வந்து இதுக்காக தேடி போய் இதை செய்யலாமா வேணாமா அவன் அமைச்சு கொடுத்தது. அவன் கொடுத்ததை வச்சு நான் பூஜை பண்ணுறேன். அவன் கொடுத்ததை இப்படி செய்யறான்னு அவனே ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்தான். அதான் நடக்குது.
ஆறு படை வீடு பெஸ்ட்டு எது? எனக்கு தெரிந்தவரை ஆடு படை வீடு எல்லாமே முருகப்பெருமான். ஓம் சரவணபவ. பல பேர் புகழை தேடி இப்போ எங்கே புகழ் பெற்று எங்கே கூட்டம் இருக்காங்களோ அங்கே தான் போயிட்டுருக்காங்க. ஒன்றும் இல்லை, இப்போ திருப்பதி வெங்கடாஜலபதி எடுத்துங்க, அதே கலியபெருமாள் கோயில் எடுத்துங்க, இப்படி எல்லா இடமும் கூட்டம் உள்ள கோயில் தான். ஆனால் உலகத்தில் எவ்வளோ இடத்துல நம்ம தெருவுக்கு தெரு பெருமாள் இருக்குது, வெங்கடாஜலபதி இருக்கார், கிருஷ்ண பரமாத்மா இருக்கார், கணபதி இருக்கார். ஆனால் இந்த கோயிலுக்கு மட்டும் ஏன் அப்படி போகிறாங்கன்னா, அதனால் அனைத்து இறைவன்களும் ஒரே என்ன சித்தப்பா மக்கா, பெரியப்பா மக்கா, அண்ணன் தம்பி, மாமா மச்சான், இதான். இவரை பார்த்தா அவரா அவர் தானே. ஆனால் முருகப்பெருமான் ஒன்று தான். ஆனால் திருவிளையாடல் பல இடங்களில் புரிந்திருக்கிறார். ஏன்னா மலை மீது அமைந்திருக்கும் எம்பெருமான். இதுதான் வந்து ஒவ்வொரு செயல் நடந்துட்டு இருக்கு. அங்கங்கே உள்ளவங்க அவங்கவுங்க பூஜித்து இறைவனை அனுக்கிரகம் அவங்களுக்கு கிடைக்கும் பொழுது. இதில் பெரிய இதுன்னா நான் என்னால் சொல்லக்கூடியதுன்னா பழனி மலை. பழனி மலையில் சித்தர்கள் அருளிய இடம். இன்னொன்று பல பேர் சொல்கிறதெல்லாம் திருச்செந்தூர். ஆனால் பழனி மலை தான் சித்தர்கள். அது பழனி மலைக்கு ஒரு சித்தர் இருக்கார். நான் வந்து இது சதுரகிரி போனப்போ பார்த்தேன். சதுரகிரியில் போட்டிருப்பாங்க 18 சித்தர்களோட ஒவ்வொரு சித்தர் எங்கெங்கே இருக்காங்க. அதில் வந்து பழனி மலையிலையும் ஒரு சித்தர் இருக்கார். அவரோட அருள் அதான் நவபாசான சிலை. இப்படியெல்லாம் பல செய்திகள் பல செயல்களோடு இருக்குது பழனி மலை. அது கூட்டம் கூடுறாங்க கூடல, இதுவும் அவன் செயலே. அங்கே சித்தர்களோட அருளும் கிடக்கு. சித்தர்களை கண்டாலே இறைவனே பயப்படும் அந்த அளவுக்கு சித்தர்களுக்கு. ஏன்னா அவங்களாம் வந்து மிதமிஞ்சிய பயங்கர அன்பு. கடவுளே வந்து அவங்களுக்கு கடவுளை, ஏன்னா அவங்க வந்து எப்படி சொல்கிறது, தாங்குற ஒரு இறைவனுக்கு அவன் மேலே அவ்வளோ பற்று. அதனால் இறைவனே ஐயோ, இறைவன் வந்து பயப்படுறது அன்புக்கு மட்டும்தான். அவராலே சில செயல்கள் செய்ய முடியாது, சித்தர்கள் செஞ்சிடுவாங்க. இதுதான் செயல்பாடு நடக்குது. நிச்சயம் நல்லதே நடக்கும். சரவணகுமார், வேலையில் முன்னேற்றம் வேண்டி அமைய வேண்டி மனக்கஷ்டம் உண்டாகிறது. கண்டிப்பாக போகர் சித்தர் கரெக்ட். வேலையில் முன்னேற்றம் கண்டிப்பாக ஒரு சரவணகுமார், அதை பற்றிலாம் நீங்கள் ஒரே ஒரு செயல் மட்டும் செய்யுங்க. தனிமையில் இருக்கேங்கிறீங்க, எல்லாத்துக்கும் விடிவு காலம். நான் சொல்கிறது உங்களுக்கு செய்வீங்களா சரி, ஏன்னா உங்களுக்கு நேரங்காலம் இருக்கான்னு தெரியல. காலையில் 4:30 மணி 4 மணிக்கு எஞ்சி பிரபஞ்ச ஆற்றலோட ஒரு 50 நாள் இருங்க. எல்லா செயல்லையும் முன்னேற்றம் ஏற்படும். இதை செஞ்சுட்டு நீங்கள் மறுபடியும் நீங்கள் திடீர் காணொலிக்கு வாங்க.
நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் இதெல்லாம் வந்து பல முன்னோர்கள் சொன்ன செயல்களை செஞ்சது தொட்டு தான். எடுத்தோன்னே இந்த இடத்துல போய் இதை பிடிக்க முடியாது, உத்தராட்சியம் போட முடியாது, எல்லாருமே செயல்படுத்த முடியாது. ஏன்னா பல கஷ்டங்களை அனுபவித்து தான் மேலே வர முடியும். சோதனைகளை அனுபவித்தால் தான் இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கும். அதனால் நீங்கள் 4 மணிலேருந்து 4:30லேருந்து 5:30 வரலும் பிரபஞ்சாற்றோட ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை மட்டும் உச்சரிங்க. ஓம் ஓம்னு சொல்லி 108 முறை, அதுக்கப்புறம் ஓம் கணபதி மந்திரம், அடுத்தது உங்களுடைய சிவ தொண்டு விரத சிவ திருவாசகம் படிங்க, எப்படி வேணாலும். ஆனால் அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை 108 முறையும் கணபதியை வணங்கிட்டு நீங்கள் எந்த தெய்வத்தை வேணால் வணங்குங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய செயல்களுக்கு தகுந்தப்பல ஒரு மந்திரங்கள் சொல்லித்தரேன். புதுசாக ஏதாவது மாந்திரிக மந்திரங்கள் அதை வச்சு 108 முறை சொல்லுங்கள். உங்களிடம் இறைவன் இறங்குவார். இறைவன் யாரையுமே வந்து சன்னியாசி ஆக சொல்ல பல பேர் தப்பாக சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம். பிரிந்த காதல் பற்றி கூறி கேட்கும் பொழுது பள்ளியை அக்னி மூலையில் கத்தினால் என்ன பலன்? பள்ளி அக்னி மூலையில் கத்தினா என்ன பலன்னா, பள்ளி வந்து எல்லா இடத்துலையும் இருக்கான்னு செய்யும். பிரிந்த காதலை விட ஒன்று சேர்றது கூட இருக்கலாம். இப்போ சில விஷயங்கள் சொல்வது பள்ளி இஞ்சி சத்தம் போடும். எது கேட்குதோ அது நல்ல செயலாக இருந்தால் மிக சிறப்பு, சந்தோஷம். அதுக்கு மூளையெல்லாம் கணக்கிடாங்க. உயிரினங்களை பொறுத்தவரையிலும் எப்படி எல்லா பக்கம் கடவுள் இருக்காரோ அது அக்னி மூலை குபேர மூலைலாம் கணக்கு கிடையாது. அது நல்ல விஷயங்கள் அதுக்காக விழுந்ததுன்னா அதோட செயல் காமிக்கும். எச்சரிக்கையாக இருந்தாலும் காமிக்கும். திடீர்னு ஒருத்தவங்க நீ கிளம்பலாமா வேண்டாமான்னு டபக்குன்னு வேண்டான்னொன்னா டபக்குன்னு அடிக்கும். ஆஹா நீ அவன் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு பேசாமல் உட்காந்துட வேண்டியதுதான். அப்படியே போகிறப்போ நல்லது நடந்தால் சரி, கெட்டது நினச்சி ஐயோ அப்பயே பள்ளி சொன்னிச்சு நம்ம ஏன்டா போய் மாட்டணும் அப்படின்னு அவங்க எண்ணங்கள் மாறி தான், வேற ஒன்றும் கிடையாது. நல்ல செயல்கள் நடக்கும்போது இறைவன் நம்மிடையே. வாழ்க வளமுடன். திருச்சி. நன்றி, வணக்கம். இன்று இந்த காணொலி இன்றுடன் முடிகிறது. நாளை காலை அல்லது மாலை, மாலை இரவு எப்போதும் போல உண்டு. நாளை சனிக்கிழமை வாய்ப்பு இருந்தால் காலைல பேசுகிறேன், இல்லைன்னா இரவு பேசுவேன். காணொலிக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.